உணர்ச்சி இந்த மாதிரி எதுவுமே இல்லாத செத்த ஈக்குவலான சடங்களுக்கு தான் இந்த இது. உன்கிட்ட எவ்வளோ அழகாக தமிழன்னு சொல்லிக்கிட்டு உன்கிட்டே உன் கையினாலேயே அவனுக்கு ஓட்டையும் குத்த வச்சுப்புட்டு உன் மூலமாக அவன் ஜெயிச்சுப்புட்டு கடைசியில் குறைஞ்சபட்சம் உனக்கு சாமி கும்பிட கூட தகுதியை கூட இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டு இருக்கான் பார். அவனை நீ போய் தளபதி தொளபதின்னுட்டு உன் தலையிலேயே நீ மண்ணள்ளி போடுற பேர் உனக்கு பேர். நீ தமிழனா? நான் கேட்குறேன், நீ தமிழனா? ஆ ஏண்டா எல்லா மதத்துக்காரும் அவங்க மத கோயிலுக்கு போய் செலவு இல்லாமல் கும்பிட்டுட்டு வர்றான். ஆனால் உன்கிட்ட ஓட்டு வாங்கிக்கிட்டு உனக்கே நூறுரூவாய் டிக்கெட்டு அது மூவாயிரம் ரூபாய்க்கு உன்னை கோயிலுக்குள்ளேயே போக விடாத அளவுக்கு பண்ணி உன்னை தெருந்தனமே ஆக்குறதுக்கு ஒரு குரூப்பு தெரியுது. நீ அவனுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு எல்லா பயம் மீதி இருக்க அவ்வளோ வரையும் சங்கி சொங்கின்னு திரியிறேன்னா நீ சோறு திங்கிறியா வேற என்ன தான் திங்கிறேன்னு நான் கேட்குறேன். மானம் இல்லாத சூடு சொரணை கட்ட இந்துக்களுக்கு தான் நான் கேட்குறேன். சரியா? உங்களுக்கு சூடு வரணும், இல்லை சொரணை வரணும், இல்லை ரத்தத்தில் ஏதாச்சும் உணர்ச்சி ஏதாச்சும் இருக்கணும். செத்த சடமாக இருக்கிறீங்களாடா முட்டா பயல்களா. ஓட்டை போட்டுட்டு உங்கள் தலையிலேயே மண்ணகாரி வழி போட்டுக்கிட்டு யோக்கியனை போய் சங்கின்னு சொல்லிட்டு திரிற. உணர்ச்சி இந்த மாதிரி எதுவுமே இல்லாத செத்த ஈக்குவலான சடங்களுக்கு தான் இந்த இது. உன்கிட்ட எவ்வளோ அழகாக தமிழன்னு சொல்லிக்கிட்டு உன்கிட்டே உன் கையினாலேயே அவனுக்கு ஓட்டையும் குத்த வச்சுப்புட்டு உன் மூலமாக அவன் ஜெயிச்சுப்புட்டு கடைசியில் குறைஞ்சபட்சம் உனக்கு சாமி கும்பிட கூட தகுதியை கூட இல்லாத அளவுக்கு ஆக்கிட்டு இருக்கான் பார். அவனை நீ போய் தளபதி தொளபதின்னுட்டு உன் தலையிலேயே நீ மண்ணள்ளி போடுற பேர் உனக்கு பேர். நீ தமிழனா? நான் கேட்குறேன், நீ தமிழனா? ஆ ஏண்டா எல்லா மதத்துக்காரும் அவங்க மத கோயிலுக்கு போய் செலவு இல்லாமல் கும்பிட்டுட்டு வர்றான். ஆனால் உன்கிட்ட ஓட்டு வாங்கிக்கிட்டு உனக்கே நூறுரூவாய் டிக்கெட்டு அது மூவாயிரம் ரூபாய்க்கு உன்னை கோயிலுக்குள்ளேயே போக விடாத அளவுக்கு பண்ணி உன்னை தெருந்தனமே ஆக்குறதுக்கு ஒரு குரூப்பு தெரியுது. நீ அவனுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு எல்லா பயம் மீதி இருக்க அவ்வளோ வரையும் சங்கி சொங்கின்னு திரியிறேன்னா நீ சோறு திங்கிறியா வேற என்ன தான் திங்கிறேன்னு நான் கேட்குறேன். மானம் இல்லாத சூடு சொரணை கட்ட இந்துக்களுக்கு தான் நான் கேட்குறேன். சரியா? உங்களுக்கு சூடு வரணும், இல்லை சொரணை வரணும், இல்லை ரத்தத்தில் ஏதாச்சும் உணர்ச்சி ஏதாச்சும் இருக்கணும். செத்த சடமாக இருக்கிறீங்களாடா முட்டா பயல்களா. ஓட்டை போட்டுட்டு உங்கள் தலையிலேயே மண்ணகாரி வழி போட்டுக்கிட்டு யோக்கியனை போய் சங்கின்னு சொல்லிட்டு திரிற.